இந்த பசுந்தீவனம் கொடுக்குறதால ஒன்று ஒன்று கொத்திக்கிற இது வந்து கிடையாது, அதிகமாக கிடையாது.
இப்போ தீவனத்தினால தான் கொத்திக்கிற பிரச்சனை வருதாண்டி
ஆமாங்கண்ணா. இது வந்து 250 தாய்க்கோழி வச்சுருக்கோங்கண்ணா. ஆனால் வருஷம் 250 முட்டைங்கண்ணா.
முட்டைங்க.
ஒரு வாரத்துக்கு 800 சிக்ஸ் 900 சிக்ஸ் எடுக்கிறோண்ணா. இந்த ஷெட்டில் இருக்கிற மொத்தமே வந்து கடக்நாத் வந்து 1500 சிக்ஸ் இருக்குது. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 20 நாள் ஆகுதுங்கண்ணா அந்த சிக்ஸு.
இல்லை வான்கோழியெல்லாம் கலந்துருக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. வான்கோழி
ஆமாங்கண்ணா. இதில் வான்கோழியும் நாட்டுக்கோழியும் கலந்துருக்குங்கண்ணா. நாட்டுக்கோழியில் பெருவடை சிறுவடை ரெண்டுமே கலந்து தானே விட்டுருக்குறோம். இது வந்து பெருவடை சிக்ஸுங்கண்ணா. அது வந்து பொட்டைக்கோழி, இது வந்து ஆமாங்கண்ணா, இது வந்து சிறுவடை கோழிங்கண்ணா. ஆமாங்கண்ணா, எல்லாம் தமிழ்நாடு முழுசாவே பண்ணிகிட்டு இருக்கோண்ணா.
இப்படி ட்ரெயின் பஸ் சர்வீஸ் இருக்குது. டிரான்ஸ்போர்ட்டில் என்ன டேமேஜ் ஆனாலும் உயிரிழப்பு இருந்தாலும் அதுக்கு அங்கே போய் சேர்ற வரைக்கும்.
அதுக்கு நான் பொறுப்புங்கண்ணா. அதுக்கு அது எத்தனை சிக்ஸு இறந்து போனாலும் அந்த சிக்ஸு நான் காசு கொடுத்துட்றேன்.
பிரதர் வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
போன பதிவில் உங்களுடைய வான்கோழிகளை பார்த்தோம். அதாவது தாய் கோழிகள், வான்கோழிகள் மற்றும் ஃபேன்சி கோழிகள் வந்து தாய் கோழிகள் வச்சிருக்கிறத காட்டியிருந்தீங்க. அதே போல் அதோட சிக்ஸுகளையும் காட்டியிருந்தீங்க. என்னென்ன ரேட்டில் கொடுத்துட்டு இருக்கீங்க, என்னென்ன சைஸில் கொடுத்துருக்கீங்க தெளிவாக சொல்லியிருந்தீங்க பிரதர். இப்போ இந்த பதிவில் உங்களுடைய கருங்கோழியை வந்து பேரண்ட் ஸ்டாக் வந்து நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்கக்கூடிய நேயர்களுக்காக உங்களை பற்றி கொஞ்சம் அறிமுகப்படுத்திங்க. உங்களோட பேர் மற்றும் உங்களோட பண்ணையோட முகவரி சொல்லுங்கள்.
அண்ணா, என் பேர் வந்து Santoshங்கண்ணா. நான் இப்போ தர்மபுரியில் கோழி பண்ணை வச்சு நடத்திட்டு இருக்கேண்ணா. கோழி பண்ணை பேர் வந்து CSS பவுல்ட்ரின்னு வச்சு நடத்திட்டு இருக்கேங்கண்ணா. ஒரு 7 வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கோண்ணா அந்த கோழி பண்ணை.
சரி பிரதர், இப்போ இந்த இடத்துல இப்போ கருங்கோழி பார்க்க முடியும் பிரதர். எவ்வளோ பேரண்ட் ஸ்டாக் வச்சுட்டு இருக்கீங்க கருங்கோழி?
ஆனால் ஒரு 250 வச்சுருக்கேங்கண்ணா.
கருங்கோழி
தாய்க்கோழி வந்து 250 தாய்க்கோழி வச்சுருக்கேங்கண்ணா.
இப்போ இதுலேருந்து உங்களுக்கு மாதம் எவ்வளோ சிக்ஸ் எடுக்கிறீங்க?
ஒரு வாரத்துக்கு 800 சிக்ஸு 900 சிக்ஸ் எடுக்கிறோண்ணா.
உங்களுடைய எல்லாமே இப்போ பேரண்ட் ஸ்டாக் வந்து பார்க்க முடியும் பிரதர். எல்லாமே வந்து சிக்ஸுக்காக தான் நீங்கள் பேரண்ட் ஸ்டாக் வச்சு உங்களோட பிஸ்னஸ் சிக்ஸுக்காக தான் பண்ணிட்டு இருக்கீங்க, சரிங்களா?
ஆமாங்கண்ணா.
இப்போ கருங்கோழின்னு எடுத்துக்கிட்டால் முட்டைகள் அதிகமாக விடும்னு சொல்லுவாங்க.
ஆமாங்கண்ணா.
இப்போ இது எவ்வளோ விடும் பிரதர்? முட்டைகள் 250 முட்டை விடுங்களா?
ஆனால் வருஷம் 250 முட்டைங்கண்ணா. ஆமாங்கண்ணா. ஏதோ அடை உக்காராதுங்கண்ணா. வருஷம் 250 முட்டை கன்ஃபார்மாக போட்டுட்ருக்குண்ணா.
இப்போ இதுவும் முட்டை அதிகமாக விடும்போது இதுவும் முட்டை கோழி கணக்கில் வருங்களா? எப்படி?
ஆமாங்கண்ணா, முட்டைக்கோழி தானே இது.
முட்டை கோழி தான்.
ஆமாங்கண்ணா.
இப்போ கறிக்கும் பயன்படுத்தலாம். இப்போ அதிகபட்ச எடைனா எவ்வளோ வரும்?
கறிக்கு பயன்படுத்தலாண்ணா. ஆனால் சேவலை எடுத்தீங்கன்னா 1.5 கிலோ எடுத்துதான். பொட்டைக்கோழி எடுத்தீங்கன்னா 1 200 அந்த மாதிரி ரேஞ்சில் வருதுங்கண்ணா.
இப்போ இந்த கருங்கோழி தாய் கோழி வச்சுட்டு இருக்கீங்களா? நீங்கள் வெளியில விடுறதில்ல, உள்ளே வச்சு தான் பராமரிக்கிறீங்க.
ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
உங்களோட முட்டை தேவைக்காக தான் பண்ணிட்டு இருக்கீங்களா? அதிகபட்சம் 250 முட்டை விடுன்னு சொல்கிறீங்க. இப்போ இந்த கோழிகளுக்கும் நம்ம சோனாலி போல் முட்டை தீவனம் தான் கொடுக்குறீங்களா? இப்படி இந்த மாதிரி தீவனம் கொடுக்குறீங்க?
ஆமாங்கண்ணா, முட்டைக்கோழி தீவனம் தானே கொடுத்துட்டு வரோம்.
கம்ப்ளீட்டாக முட்டை கோழி தீவனம் தான் கொடுக்குறீங்க.
ஆமாம், முட்டைக்கோழி தீவனம் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை, நாகத்துக்கீரை இதெல்லாம் கொடுத்துட்டு வரோங்கண்ணா.
ஆ
முட்டை போடுற கோழிக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இது கண்டினியூவாக பண்ணிட்டு வரோங்கண்ணா.
கொடுங்க. அப்போ தான் நம்ம அந்த முட்டையோட எண்ணிக்கைன்றது அதிகமாக வரும்.
ஆமாங்கண்ணா.
இப்போ இதுவே வெளி மேய்ச்சல் விட்டிங்கன்னா எவ்வளோ வரும்?
இல்லைங்கண்ணா, வெளி மேய்ச்சல் விடும்போது அதே தானா. என்ன ஒன்றுனா முட்டையோட சைஸ் கம்மியாகும்.
ஆ சைஸ் கம்மியாக வந்துங்களா?
ஆமாம் ஆமாம்.
எண்ணிக்கை கம்மியாக வந்துங்களா?
எண்ணிக்கை வந்து சும்மா ஆமாம், அதே ரேஞ்சு தானா.
ஆ அதே அளவு தான் வரும்.
ஆமாங்கண்ணா.
சரி மேடம், இப்போது இன்னொரு சந்தேகம். இப்போ சோனாலி எடுத்துக்கும்போது அதுவும் 240 250 முட்டைகள் இடும்னு சொல்கிறீங்க.
ஆமாங்கண்ணா.
இப்போ இதுவும் 250 முட்டைகள் இடும்னு சொல்கிறீங்க.
ம்.
எதுக்காக நம்ம கருங்கோழியை வளர்க்காம சோனாலியை வளர்க்கணும்?
ஆனால் ஒன்றும் இல்லைங்கண்ணா, இது வந்து பார்த்தீங்கன்னா பியூர் பிளாக்காக இருக்கும்.
ம்
கறியிலேருந்து அதோடைய கறி வந்து பார்த்திங்கன்னா பியூர் பிளாக்காக இருக்கும். மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு அந்த பிளாக்காக இருக்கிறதுனால இப்போ சாப்பிட பிடிக்காது.
ம் ம்
சரிங்களா? அதே வந்து பார்த்தீங்கன்னா சோனாலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டுக்கோழி மாரி இருக்கும்.
ம்.
அதனால வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லாமே நாட்டுக்கோழின்னா எல்லாம் வாங்கி சாப்பிடுவாங்க அது.
அதனால அது ட்ரெண்டில் போய்ட்டு இருக்கு.
ஆமாங்கண்ணா. அது இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்குது.
ஆனால் எது நல்லது உண்மையிலே சோனாலி?
உண்மையே சொல்ல போனால் ரெண்டுமே ஓகேண்ணா.
ம்.
கடக்நாத்தும் பரவாயில்ல, அதுவும் பரவாயில்லைங்கண்ணா. ரெண்டுமே நல்லா நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் தானே.
முட்டைக்காக வளர்க்கும் போது இந்த ரெண்டு ப்ரீடும் நம்ம பண்ணலாம்.
ரெண்டும் வளர்க்கலாம்ண்ணா. இது வந்து பார்த்தீங்கன்னா சுகர், பிபி, ஆஸ்மா இருக்கிறதுனால இது நல்லா சாப்பிடுவாங்கண்ணா.
பேரண்ட்ஸ் டக்குன்னு எடுக்கும்போது என்னென்ன மாதிரியான நோய் பராமரிப்பு பண்ணீங்க, என்னென்ன தடுப்பு ஊசிகள் கொடுக்குறீங்க?
ஆனால் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கழிச்சல் வரணும். ஓகேங்களா? கோழிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கழிச்சல், அது கழிச்சல் வருதான்னு பார்க்கணும். டெய்லியும் போய் பார்க்கணும். காலையில் காலையில் போய் பார்க்கணும். பண்ணையை வந்து நம்ம ஒரு டைம் காலையிலே எழுந்து விசிட் பண்ணணும்.
ம் ம் ம்.
கோழிக்கு எதனா பிரச்சனை இருக்கா, ஒரு கோழி எங்கன்னா உட்காந்துட்டு இருக்கா என்னென்னு பார்க்கணும். சைடில் எதனா கழிச்சலாக இருக்கா அந்த மாதிரி பார்க்கணும். வெள்ளை கழிச்சல், அதுமாதிரி வெள்ளை கழிச்சல், நத்த கழிச்சல், பச்சை கழிச்சல் அந்த மாதிரி இருக்கான்னு பார்க்கணும். எல்லாம் சளி எதனா வந்திருக்கான்னு டெய்லியும் போய் விசிட் பண்ணி பார்க்கணும்ண்ணா.
இப்போ அதுக்கெல்லாம் என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுக்குறீங்க?
அதுக்கு இன்னும் மருந்து இருக்குங்கண்ணா.
மெடிசன் தானே?
மெடிசன் தாண்ணா.
கோழிகள் பார்க்கும்போது ரொம்ப தெளிவாக இருக்குது. இப்போ சோனாலியை வந்து கொத்திக்கிற பிரச்சனை கிடையாது, உள்ளே வச்சு வளர்த்தாலும்.
ம். ஆமாங்கண்ணா.
அதனால இப்போ சோனாலி அதிகமாக விரும்பி வளர்க்குறாங்க.
ம்.
நாட்டுக்கோழி போலயும் இருக்குது நீங்கள் சொன்ன மாதிரி. கருங்கோழியும் பார்க்கலாம், ரொம்ப தெளிவாக இருக்குது பார்க்கும்போது. ஒரு இறகு கூட பிச்சிக்கல, எதுவும் பண்ணலை.
ம். இல்லைங்கண்ணா, அதுக்கேற்ற மாதிரி மூணு இதை வந்து கட் பண்ணிட்டோம். அதில் தான் அடர் தீவனம் கொடுத்துட்ருக்கோம். நல்லா வந்து பார்த்திங்கன்னா அந்த பசுந்தீவனம் கொடுக்குறதால ஒன்று ஒன்று கொத்திக்கிற இது வந்து கிடையாது, அதிகமாக கிடையாது.
இப்போ தீவனத்தினால தான் கொத்திக்கிற பிரச்சனை வருதான்றீங்க.
ஆமாங்கண்ணா. தீவனம் வந்து பார்த்திங்கன்னா அதில் தான் வந்து பார்த்திங்கன்னா கோழி தீவனம் வந்து பார்த்தீங்கன்னா கோழி தீவனமே கொடுக்குறாங்க.
இதுவும் உள்ள வச்சு வளர்க்கலாம்.
மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா அதிக பேர் கோழி தீவனம், அரிசி, கம்பு, மக்காச்சோளம் எல்லாமே கலந்து கொடுக்கலாம்.
ம்
ஒரு சிலருக்கு அதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதை எங்கே தடுக்கிறது எங்கே கேட்குறதுன்னுட்டு இது பண்ணிகிட்ருக்காங்க.
ம்.
நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வாங்கி தான் பண்ணிகிட்ருக்கோம்.
நீங்களே அரைச்சி தான் கொடுக்குறீங்க.
ஆமாம், நாங்களே மிக்சிங் பண்ணி நாங்கள் உடச்சி தான் பண்ணிகிட்ருக்கோம். இந்த சின்ன கோழி குஞ்சுங்களுக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு கோழி தீவனம் கொடுத்துட்டு வரோம்.
இப்போ நம்மக்கிட்ட பேரண்ட்ஸ் ஸ்டாக் ஒன்று சேல்ஸுக்கு கிடைக்குமா பிரதர் இந்த வெரைட்டிலாம்?
அதாவது கொடுத்துட்டு வரோங்கண்ணா.
சரிங்க, இப்போ இதோட சிக்ஸ் இருக்குங்களா இப்போ நம்மக்கிட்ட?
ஆ இருக்குங்கண்ணா.
சரிங்க, பார்க்கலாங்களா அதை பற்றி?
ஆ வீடியோவில் பார்க்கலாமா?
பிரதர், இப்போது இந்த இடத்துல என்னென்ன கோழிகள் இருக்குது?
ஆனால் நாட்டுக்கோழி வெரைட்டி இருக்குண்ணா. சிறுவடை, பெருவடை இந்த வெரைட்டி வச்சு பண்ணிகிட்ருக்கோங்கண்ணா.
இங்கே இருக்கிறது எல்லாமே சிக்ஸ் தான் இந்த செட்டில்.
ஆமாங்க.
இப்போ கடக்நாத் அதோட இப்போ நம்ம பார்த்தோம் தாய்க்கோழி, அதோட சிக்ஸு
அதோட சிக்ஸு நம்ம பக்கம் இருக்குங்கண்ணா, பார்த்துக்கலாம். ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா கடக்நாத் 1500 சிக்ஸு இருக்குங்கண்ணா.
இந்த செட்டில் இருக்குது மொத்தமேவா?
ஆமாங்கண்ணா. இந்த ஷெட்டில் இருக்கிற மொத்தமே வந்து கடக்நாத் வந்து 1500 சிக்ஸ் இருக்குது. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 20 நாள் ஆகுதுங்கண்ணா அந்த சிக்ஸு.
இப்போ 20 நாளில் என்னென்ன வேக்சின் எல்லாம் கொடுத்துருக்கீங்க பிரதர் இந்த சிக்ஸுக்கு?
ஆனால் F1 ஐபிடியும் கொடுத்தாச்சுன்னா நாளைக்கு தான் நான் லசோட்டா கொடுக்க போகிறேன். இந்த 20 நாள் ஆகுது, நாளைக்கு தான் 21வது நாள் ஆகுது. அதனால் நாளைக்கு தான் லசோட்டா கொடுக்க போகிறேண்ணா.
சரி, இப்போ 40 நாளுக்குள்ளே 3 வேக்சின் முடிக்கிறீங்க.
ம்.
இப்போ 3 மந்த்ஸில் தரீங்கன்னா அப்போ என்ன வேக்சின் எக்ஸ்ட்ரா கொடுத்துருப்பீங்க?
ஆனால் இந்த 3 லசோட்டும் கொடுத்துருவோம். மூணு சொட்டு மருந்தும் கொடுத்துருவோம்.
சரி
ப்ளஸ்ஸு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆர்டிகே கொடுப்போம்ண்ணா.
சரி,
ரெக்கை கடையில் வந்து ஆர்டிகே ஊசி இன்ஜெக்ஷன் பண்ணி தானே கொடுப்போம்.
இது 3 மாதம் கொடுக்கக்கூடியது.
ஆமாங்கண்ணா.
இப்போ யாராவது ஒரு மாதத்தில் எடுத்துகிட்டு போகிறாங்க, 40 நாள் ஒரு நாள் எடுத்துகிட்டு போகிறாங்கன்னா எத்தனை நாள் அந்த ஊசி போடணும்?
அதாவதுண்ணா 60 நாளைக்குண்ணா.
60 நாளைக்கு. இப்போ நம்மக்கிட்ட 40 நாள் சிக்ஸ், நம்மக்கிட்ட 40 நாள் சிக்ஸ் எடுத்துன்னு போனால் ஆர்டிகே ஊசி போட்டால் தான் கோழி நல்லாயிருக்கும்.
60 நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டிகே ஊசி போட்டாங்கண்ணா. கோழி நல்லா இருக்குண்ணா அப்படின்றது இல்லைங்கண்ணா.
ம்.
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டிகே எதுக்காக போடுறோம்னா இந்த கழிச்சல் அந்த மாதிரி வர்றதுனால தான் அந்த ஆர்டிகே போடுறோம்.
சரி சரி.
ஆர்டிகே வந்து நீங்கள் 60 நாள் கம்பல்சரி போட்டே ஆகணுன்றதெல்லாம் கிடையாதுங்கண்ணா.
அந்த கழிச்சல் வர முன்னெச்சரிக்கை.
கழிச்சலுக்கு முன்னெச்சரிக்கை அவ்வளோதான். சொட்டு மருந்துன்றாவே வந்து பார்த்தீங்கன்னா அதுதானாங்க,
அப்போ 3 மாதத்தில் இருக்கும்போது கஸ்டமர் எந்த ஒரு வேக்சின் போட தேவையில்ல, அப்படியே வளர்க்கலாம்.
தேவையில்லைங்கண்ணா. அப்படியே இயற்கையாக விட்டிங்கன்னா எந்த ஒரு வேக்சினும் தேவையில்லைங்கண்ணா.
ஆ சரி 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 மேடம்.
இந்த சொட்டு மருந்து கூட போட தேவையில்லைண்ணா.
இப்போது டே ஓல்டு இது என்ன ப்ரைஸு?
ஆனால் டே ஓல்டு 45 ரூபான்னு கொடுத்துட்ருக்கோண்ணா.
மந்த் ஓல்டு
நான் 120 100 ரூபான்னு கொடுத்துட்ருக்கோண்ணா.
அதாவது 40 நாள்.
அதாவது 120, அதாவது 120 ரூபான்னு 40 டேஸ் கொடுத்துட்ருக்கேன்.
ஆ
மந்த் ஓல்டு வந்து 100 ரூபான்னு கொடுத்துட்ருக்கோண்ணா.
ஆ சரி பிரதர். இப்போ 3 மந்த்ஸ்னா
300 ரூபான்னு கொடுத்துட்ருக்கோண்ணா.
பேரண்ட் ஸ்டாக்கும் கிடைக்கும், கேட்டால் அரேஞ்ச் பண்ணி தரீங்க.
ஆம், ஏதாவது கேட்டாங்கன்னு கொடுப்போண்ணா கண்டிப்பாக.
சரி பிரதர். இதே செட்டில் இப்போது நாட்டுக்கோழி இருக்கிறதா சொன்னீங்க.
ஆமாங்கண்ணா.
ஏற்கனவே நம்ம ஒரு காணொலியில் போட்டிருக்கோம். இன்றைக்கி என்ன ரேட் இருக்குது, எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்களா பிரதர்?
பார்க்கலாம் வாங்க.
இதில் வான்கோழியெல்லாம் கலந்துருக்கிற மாதிரி இருக்கு கூட. வான்கோழி.
ஆமாங்கண்ணா, இதில் வான்கோழியும் நாட்டுக்கோழியும் கலந்துருக்குங்கண்ணா.
சரி, இப்போ இங்கே மொத்தம் எத்தனை சிக்ஸ் இருக்குது பிரதர்?
ஆனால் இதில் வந்து ஒரு 1200 இருக்குங்கண்ணா.
இல்லை என்னென்ன இருக்குது?
நாட்டுக்கோழி இருக்குது. நாட்டுக்கோழியில் பெருவிடை சிறுவிடை ரெண்டுமே கலந்து தானே விட்டுருக்குறோம்.
மிக்சிங் எதை விட்டு இருக்கீங்க?
ஆமாம், வான்கோழி மொத்தமாக மூணுமே மிக்சிங் பண்ணி தான் விட்டுருக்குறோம்.
இது எத்தனை நாள் கோழி குஞ்சு?
எல்லாமே 40 நாள் ஆகுதுண்ணா.
40 நாள் ஆகுங்களா?
ஆமாங்கண்ணா.
40 நாளாக 3 வேக்சின் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருக்கு.
3 வேக்சின் கம்ப்ளீட் பண்ணி இப்போ சேலுக்கு இருக்குங்கண்ணா.
இதில் கூட வான்கோழி கொஞ்சம் மிக்சிங்காக இருக்குது.
ஆமாங்கண்ணா.
எல்லாமே ஒரே ஆட்சியில் உங்களுடைய.
ஆமாண்ணா, ஒரே டைம் மேட்சிங் ஆகி வர்றதுனால வந்து ஒரே இதாக விட்டுருவோம் நாங்கள். அதாவது நாங்கள் தரும்போது பிரித்து தானே கொடுப்போம். சிறுவடைனா சிறுவடை, பெருவடைனா பெருவடை.
இப்போது பெருவடை கோழிகளும் இப்போது நாட்டுக்கோழின்னு சொல்கிறீங்களா? பேரண்ட் ஸ்டாக் அதுவும் ஷெட்டில் தான் இருக்குங்களா, வெளி மேட்சில் விடுறீங்களா?
இல்லை, வெளி மேய்ச்சல் இருக்குது, ஷெட்லேயும் வச்சுருக்கோண்ணா. ஷெட்டில் அதாவது நைட் டைமில் வந்து ஷெட்டு, இப்போ பகல் டைமில் வெளி மேய்ச்சலுங்கண்ணா.
ஆ சரிங்க ப்ரோ. இப்போ இந்த 6 மட்டும் காட்டுங்க. பெரியவடை 6 காட்டுங்க, சிறுவடை 6 காட்டுங்க. நீங்கள் கையில் வச்சுட்டு இருக்குது இது என்ன 6 ப்ரோ?
இது வந்து பெருவடை 6ங்கண்ணா. அது இங்கே பாருங்கள், இது வந்து பொட்டைக்கோழி, இது வந்து சேவல்னு கொடுத்துட்ருக்கோங்கண்ணா.
ஆ ஆ ஆ ஆ
இப்போ சேவலுக்கு வந்து கொண்டை பெருசாக வரும், பொட்டைக்கோழிக்கு வந்து கொண்டை சின்னதாக இருக்குங்கண்ணா.
சரி சரி ப்ரோ.
இது வந்து 40 டேஸ் சிக்குண்ணா 120 ரூபான்னு கொடுத்துட்ருக்கோண்ணா.
ஆ 40 டேஸில் ஒன் டேனா
இது ஒரு சிக்கோட ரேட்டு வந்து 120 ரூபாண்ணா. ஒன் டே 60 ரூபான்னு கொடுத்துட்ருக்கோண்ணா.
60 ரூபாய் கொடுத்துட்டுருக்கு.
ஆமாங்கண்ணா.
இதுலேயும் 3 மந்த்ஸ் கிடைக்குங்களா?
எதுங்கண்ணா?
இதுலேயும் 3 மந்த்ஸ்.
இல்லை, மேக்ஸிமம் இருக்காதுங்கண்ணா.
ஆ பெருவேடைன்னும் போது இதோட வெயிட் எவ்வளோ வரும் ப்ரோ வளர்ந்தா?
இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கொடுக்குறோண்ணா. ஆனால் சேவல் எடுத்தீங்கன்னா 3.5 கிலோ 4 கிலோ வருதுங்கண்ணா.
ஆ ஆ இது எத்தனை நாள் வளர்க்கணும்?
பொட்டைக்கோழி எடுத்தீங்கன்னா 2 கிலோ வருதுங்கண்ணா. அதை வந்து 6 மாதம் வளர்க்கணும். 6 மாதம் முட்டைக்கு வரும்போது கண்டிப்பாக வந்துடும்ண்ணா உங்களுக்கு.
இப்போ முட்டைக்கு 6 மாதம் வந்துடுங்களா?
ஆமாங்கண்ணா, 6 மாதம்னா முட்டைக்கு வந்துடும்.
ஆ
நம்ம வந்து அப்போ வந்து வெயிட் போட்டு பார்த்தோங்கன்னா அந்த வெயிட் வருங்கண்ணா.
இது எப்படி பியூர் பெருவடைங்களா? எப்படி
ஆமாங்கண்ணா, பியூர் பெருவடைங்கண்ணா. அந்த சண்டை கோழி அந்த மாரி ரகம் கிடையாதுண்ணா இது.
அந்த பெருவடை வேறு?
அது வந்து பெருஞ்சாதி கோழிங்கண்ணா.
ஆ
இது வந்து பெருவடை கோழிங்கண்ணா. சிறுவடை பெருவடைன்றீங்களோம் இல்லையா, அதெல்லாம் வந்து பெருவடை கோழிங்கண்ணா.
ஆமாம் ஆமாம் ஆமாம். கறிக்காக பயன்படுத்தக்கூடிய பெருவடை.
கறிக்கும் முட்டைக்கும் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டோட வளர்த்துற கோழிங்க தானே இது.
ஆனால் அசில் கிராஸ் பெருவடை கிடையாது.
ஈரோடு பெருவடைன்னு வாங்க. ஆஹா, அசில் கிராஸ் பெருவடைன்றது அது வேற, இது வேறங்கண்ணா.
ஆனால் அசில் கிராஸ்னு ஒரு சில பேர் நினைப்பாங்க, அதுக்காக தான் கேட்குறேன் நான்.
இல்லை, அசில் கிராஸ் பெருவடை வேற, இது வேறங்கண்ணா. பெருஞ்சாதி கோழி வேற, பெருவடை கோழி வேறண்ணா.
இப்போ அசில் கிராஸில் 2 இருக்குது இல்லைங்களா? அதுலேயும் அசில் கிராஸ் இருக்குது, அசில் கிராஸு
ஆமாங்கண்ணா. அசில் பெருவடை வேற, அசில் கிராஸ் பெருவடை வேறங்கண்ணா.
அது ரெண்டுமே கிராஸ் தானே.
ஆமாங்கண்ணா.
இது வந்து தூய்மையானா நம்ம கறிக்கு பயன்படுத்தக்கூடிய பெருவடை.
இது தூய்மை பெருவடைன்னு வாங்கண்ணா.
சரி சரி சரி. இப்போ இதில் சிறுவடை காட்டுங்க ப்ரோ. இப்போ இது வந்து சிறுவடைங்களா?
ஆமாங்கண்ணா, இது வந்து சிறுவடை கோழிங்கண்ணா.
இது என்ன ப்ரைஸ் கொடுத்துட்டு இருக்கீங்க?
இது 110 ரூபான்னு கொடுத்துருங்கண்ணா. 40 நாள் குஞ்சு.
ஒரு நாள் குஞ்சு 55 ரூபான்னு கொடுத்துட்ருக்கோண்ணா.
ஒரு டே இப்போது இதுவும் 3 months கிடைக்குங்களா? எப்படி 3 months கிடைக்குங்களா?
எதுண்ணா ஆர்டர் கொடுத்தோன்னா கன்ஃபார்மாக வளர்த்தி கொடுப்பேண்ணா.
சரி சரி சரிங்க பிரதர். இப்போது நாட்டுக்கோழி வேணும், பெருவேடை இல்லை சிறுவேடை வேணும்னு கேட்குறவங்களுக்கு மினிமம் எத்தனை கோழி குஞ்சு இருந்தால் எந்தெந்த எத்தனை பேர்?
மினிமம் 30 பீஸ் இருந்தால் கூட கொடுத்துட்டு வரேண்ணா. 20 பீஸ்னாலும் சரி 30 பீஸ்னாலும் குறைஞ்சது கொடுத்துட்டு வரேன்.
இது 40 நாளில் சொல்கிறீங்களா?
40 நாள் குஞ்சு.
டே ஓல்டுன்னா?
டே ஓல்டுன்னா 50ண்ணா.
ஏன்னா ஏற்கனவே நம்ம வீடியோ போட்டப்போ நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, அதில் குறைந்த அளவில் கேட்டதாக சொல்லியிருந்தீங்க, அனுப்ப முடியலன்ட்டு.
ம்
அதனால் கேட்குறேன், குறைந்த அளவு ஒரு 20 பீஸ் இருந்தால் ஒரு 40 நாள் கோழி வந்து கொடுக்க முடியும்.
ஆமாண்ணா, 50 பீஸுண்ணா.
டே ஓல்டுனா 50, ஒரு 30, அதாவது 3 மாதத்தில் வேணும்னா அவங்களுக்கு ஆர்டர் கொடுக்கணும் இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா,
ஆர்டர் கொடுக்கணும், இல்லைன்னா இருக்குமா இல்லைன்னு தெரியலன்னு சொல்கிறீங்க.
கண்டிப்பாக.
இப்போ இது மட்டும் எப்பவுமே கிடைக்குங்களா?
நான் 40 days எப்பயுமே கிடைக்கணும்.
இப்போ இந்த சிறுவடை இது என்ன வெயிட் வரும் பிரதர்?
இப்போ சேவலை எடுத்தீங்கன்னா 1.5 கிலோ ஆகுங்கண்ணா. பொட்டை எடுத்தீங்கன்னா 1 கிலோ ஆகுங்கண்ணா.
அதுக்கு மேலே வளராது.
வளராதுங்க. வளராதுன்னா 1.100 வருங்கண்ணா வெயிட்டு.
ஒரிஜினல் சிறுவடை தான். அதான் ஒரிஜினல் சிறுவடை அதுதான்.
ஆமாங்கண்ணா.
பிரதர், இப்போ ஏற்கனவே போன பதிவில் சொல்லியிருந்தீங்க டிரான்ஸ்போர்ட்டிங் எப்படி பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு. சரி, இந்த காணொலியில் புதுசாக பார்க்குறவங்களுக்காக ஒரு சில கேள்விகள். இப்போ டிரான்ஸ்போர்ட் நம்ம தமிழ்நாடு முழுவதும் பண்ணுறதா சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்கண்ணா, எல்லாம் தமிழ்நாடு முழுசாவே பண்ணிகிட்ருக்கோண்ணா.
எப்படி ட்ரெயின் பஸ் சர்வீஸ் இருக்குது?
வண்டியிலையும் பைக்லேயும் எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு வரேன்.
ஆ
அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட வண்டி இருக்குது, வண்டியிலையும் எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு வரேன். அப்புறம் மினிமம் கொஞ்சம் கம்மியாக கேட்குறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து பஸ்லேயும் கொடுத்து அனுப்பிட்டுருக்குங்கண்ணா.
ஆ ஆ
100 குஞ்சு அந்தமாரி இப்போ மதுரை, தேனி அந்தமாரி கேட்குறவங்களுக்கு 100 குஞ்சுன்னும் போது நம்ம பஸ்லேயும் எடுத்துன்னு போய் பஸ்ஸில் கொடுத்து அனுப்பிடுறேங்கண்ணா.
சரி சரி பிரதர். இப்போ கருங்கோழியும் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, அது டே ஓல்டு மினிமம் வந்து அதுவும் 50 இருக்கணும்.
ஆமாங்க. ஆமாங்கண்ணா. எல்லாம் இல்லை, எல்லா சிக்ஸும் ஒரு 50 எடுத்தால் தானே ஒரு நம்ம எடுத்துகிட்டு போய் இங்கேருந்து எடுத்துகிட்டு போய் கொடுக்குறதுக்கு ஒரு கட்டுப்படி ஆகும் நம்ம.
எல்லா சிக்ஸுக்கும் அதான் டே ஓல்டுனா 50, 40 டேஸ்னால் ஒரு 30 40 இருந்தாலும் கொடுக்குறா சொல்கிறீங்க.
ஆ
பேரண்ட் ஸ்டாக் பெருசாக இருந்தால் 20 5 கூட 10 கூட கொடுப்பீங்களா?
கண்டிப்பாண்ணா.
எல்லா மாவட்டங்களுக்கும் இருக்குது டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குது.
எல்லா ஊருக்குமே, எல்லா இந்த ஊருக்குன்றதெல்லாம் இல்லைங்கண்ணா, எல்லா ஊருக்குமே கொடுத்துட்ருக்குண்ணா.
இப்போ அதாவது டிரான்ஸ்போர்ட்டில் என்ன டேமேஜ் ஆனாலும் உயிரிழப்பு இருந்தாலும் அதுக்கு அங்கே போய் சேர்ற வரைக்கும்
அதுக்கு நான் பொறுப்புங்கண்ணா. அதுக்கு அது எத்தனை சிக்ஸு இறந்து போனாலும் அந்த சிக்ஸு நான் காசு கொடுத்துட்றேண்ணா.
காசு கொடுத்துருங்க.
ம்
சரிங்க பிரதர், ஏற்கனவே ஒரு காணொலி போட்டு இருக்கோம், கடகநாத்தை பற்றி இந்த காணொலியில் தெளிவாக சொல்லியிருக்கீங்க.
ம்
அடுத்த பதிவில் உங்களுடைய தாய் கோழிகள், நாட்டுக்கோழிகள் இருக்கா சொல்கிறீங்க, பெருவிடையும் சிறுவிடையும், அதே போல் சோனாலியும் இருக்குது தாய் கோழிகள்.
ஆமாங்க. ம் ஆமாங்கண்ணா.
அதை பற்றி தனியாக ஒரு பதிவில் பார்ப்போம் பிரதர். ரொம்ப நன்றி பிரதர், உங்கள் நேரத்தை ஒதுக்கி தெளிவாக பதில் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி.
கண்டிப்பாக. ஓகேண்ணா, thank you.